கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை, தேவனே நீர் என் பொருத்தனைகளை கேட்டீர், உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர். சங்கீதக்காரன் சொல்றார், தேவனே உமக்கு பயப்படுகிறவர்களுக்கு நீர் என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கிறீரோ அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தந்தீர் என்று சொல்லி சங்கீதக்காரன் தன் உள்ளத்தில் ஆழத்திலிருந்து இங்கே எழுப்புகிற ஒரு குரல் தான் இந்த வசனம். ஆண்டவர் சங்கீதக்காரனை ஆசீர்வதித்தார். வேதத்தில் தாவீதுக்கு முன்னாடி வாழ்ந்த பரிசுத்தவான்கள் தேவனுக்கு பயந்து நடந்ததுனால அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஏராளமான நன்மைகளை அந்த காலத்தில் உள்ள பரிசுத்தவான்கள் பெற்றுக்கொண்டதுக்கு காரணம் தேவனுக்கு பயந்ததினால். அதையே இங்கே ஒரு நினைப்பூட்டுதலாக தாவீது சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துறதை நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளக்கூடிய, தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மாதிரி நன்மையை நீர் எனக்கு தந்தீர் என்று சொல்லி தாவீது இங்கே சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவனுக்கு நாம் பயப்படும் போது அதற்குரிய பலனை ஆண்டவர் நமக்கு தருகிறவராக இருக்கிறார். தாவீதுடைய சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா நீங்களும் நானும் ஆச்சரியப்படுவோம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தாவீது இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் தாவீது சொல்றாரு, நீர் என்னை ஆசீர்வதித்தீர் என்று சொல்றார். ரெண்டாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கண்மலையில் என்னை கொண்டு போய்விடும். இங்கே பார்க்கும்போது வெகு தூரத்தில் எந்த உதவிக்கும் ஆள் இல்லாத, எந்த ஒரு அறிமுகமான நபரும் இல்லாத ஒரு இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷன் சொல்லுவான் இல்லையா, நான் எங்கேயோ ஒரு மூலையில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி உதவியே பெற்றுக்கொள்ள முடியாத, யாராலும் வந்து உதவி செய்ய முடியாத அளவுக்கு கடையாந்திரங்களில் வெகு தொலைவிலே நான் இருந்தேன் என்று சொல்கிறார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில், எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில், எந்த விதமான உதவியும் கிடைக்காத, யாரும் உதவிக்கு ஓடி போய் ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு இடத்துல தாவீது இருக்கிறார். அப்படிப்பட்ட இடத்துல இருந்த தாவீதை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அதைத்தான் தாவீது இங்கே சொல்றதை நான் பார்க்கிறோம். அழகா சொல்றாரு, உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்தீர். இப்போ எல்லாராலும் கைவிடப்பட்ட ரொம்ப நெருக்கமான ஒரு சூழ்நிலை, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில தாவீது இருந்தார். ஆனால் தாவீது தேவனுக்கு பயந்ததினால, தேவனுக்கு பயந்து நடந்ததினால அவர் சொல்றாரு, நீர் என்னை ஆசீர்வதித்தீர். உங்களுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கையிலும் நாம் ஒரு நெருக்கமான சூழ்நிலையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில நாம் காணப்பட்டாலும், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை நாமும் அடைவோம் என்பதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது. இப்பொழுது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அந்த கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டு. நேரம் வரும்போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்திலே நாம் பங்கடையும்படி ஆண்டவர் செய்கிறவராக இருக்கிறார். ஆனால் பிரியமானவர்களே, அது வரைக்கும் தேவ சமூகத்தில் நாம் காத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.